பாஜக அரசும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி பாடம் புகட்ட காத்திருக்கும் மக்கள் சீறி உள்ளார் தாவைக்கா தலைவர் விஜய் சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து விஜய் அறிக்கை வெளியிட்டுள்ளார் ஒன்றிய அரசையும் திமுக அரசையும் சாடியுள்ளார் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசுகளையும் விமர்சித்துள்ளார் அதாவது சமையல் எரிவாயு ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் அதிகரித்து மத்திய அரசு அறிவித்திருந்தது இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவித்து வரும் நிலையில் தாவைக்கா தலைவரும் நடிகருமான விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒன்றிய பாஜக அரசு அறிவித்துள்ள சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு சாமானிய மக்கள் மீதான நேரடி தாக்குதலாகும் மக்களின் அன்றாட வாழ்வே போராட்டமாக இருக்கின்ற சூழலில் ஒன்றிய அரசுடைய இந்த விலையேற்றம் மக்களை மேலும் வாட்டி வதைப்பதாகவும் அமைந்துள்ளது ஒவ்வொரு முறையும் சமையல் எரிவாயு வாங்கும்போது அதற்கான மானிய தொகை வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும் என்ற அறிவிப்பை காற்றில் பறக்கவிட்ட ஒன்றிய ஆட்சியாளர்கள் மக்களை எளிதில் ஏமாற்றி என்ற நினைப்பில் உள்ளனர் தற்பொழுது அனைத்து அத்தியாவசிய பொருட்களுடைய விலைவாசி உயர்ந்து நிலைகள் மக்களுக்கு பொருளாதார சுமையை ஏற்றும் வகைகள் மற்றும் சமையல் எரிவாயு விலையை ஒன்றிய அரசு அதிரடியாக உயர்த்திருப்பது ஏற்கத்தக்கது அல்ல மேலும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் சமையல் எரிவாயு விலையை குறைப்பதையும் தேர்தலுக்கு பின்னர் விலையை ஏற்றுவதையும் வாடிக்கையாக வைத்துள்ள ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு மக்கள் பாடம் புகட்ட காத்திருக்கிறார்கள் உலக சந்தைகள் கச்சா எண்ணெயின் விலை முன்னேப்பதும் இல்லாத அளவிற்கு சரிந்திருக்கிறது அதன் பயனை ஒரு சிலர் மட்டுமே அனுபவிக்க அனைத்து சலுகைகளையும் வழங்கி வரும் ஒன்றிய அரசிற்கு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போது வரும் என்ற கேள்வியும் தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் மக்கள் மீது கரிசனம் வருமா என்ற கேள்வியும் ஒன்றிய அரசு இவ்வாற்றி இருக்க தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றான திமுக அரசும் நான்கு ஆண்டுகளை கடந்தும் எதுவும் செய்யவில்லை தேர்தல் வெற்றிக்காக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அடித்து பின்னர் மக்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் ஏமாற்றி வருகிறது இந்த போக்கை திமுக அரசு எப்போது நிறுத்தும் என்று மக்கள் கேட்கிறார்கள் பொய் வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றி வாட்டி வதைப்பதில் ஒன்றிய பாஜக அரசு திமுக அரசும் இணைந்து கைகளாகவும் மேலும் இரட்டை குழல் துப்பாக்கியாகவும் செயல்படுகின்றனர் சாமானிய மக்களை பெரிதும் பாதிக்கும் சமையல் எரிவாயு விலையேற்றத்தை ஒன்றிய அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் இந்த விஷயத்தில் ஒன்றிய அரசு மீது பழி போட்டுவிட்டு தப்பித்துவிடலாம் என்ற நினைப்பில் இருக்கும் திமுக அரசு இந்த நேரத்திலாவது மனசாட்சிப்படி தேர்தல் அறிக்கைகள் அறிவித்த சமையல் எரிவாயு மானிய வாக்குறுதியை உடனே நிறைவேற்ற வேண்டும் மீண்டும் மீண்டும் பொய் சொல்லி ஏமாற்றுவது வழக்கத்துடன் செயல்படும் ஒன்றிய பாஜக அரசு மற்றும் திமுக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கை எதிராக மக்கள் போராட்டத்தின் எதிர்வினை மிக தீவிரமாக இருக்கும் மக்களோடு தமிழக வெற்றிக் கடகத்தில் நிற்கும் என விஜய் தெரிவித்துள்ளார் இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் சொல்ல சொல்லுங்க நம்ம ஏசிய நெட் நியூஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க